கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம் இதுவரையிலும் இந்த பகுதியிலே இந்த மாதிரி நடந்ததில்லை எங்களுடைய பகுதியிலே குறிப்பாக காந்தி பார்க் செல்வபுரம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் தங்க நகை பற்றை வைத்து குடிசை தொழில் போல எங்களது மக்கள் இந்த தொழிலை செய்து வந்து வருவார்கள் பல்வேறு ஊர்களில் வந்து பல ஒப்பந்தம் பேரில் கூலி அதாவது அவங்களுக்கு வந்து செய்யறவங்க இந்த கூலி மட்டும்தான் கிடைக்கும் நாயக்கடி உரிமையாளர்கள் வந்து அந்த ஆர்டர் கொடுத்து அந்த தங்க நகைகளை செய்து தர சொல்லி அந்த கோல்டும் கொடுத்து செய்ய சொல்லி சொன்னால் அவங்க வந்து செஞ்சு கொடுத்து இந்த கூலியை பெறுவார்கள் அப்படி குடிசை தொழில் போல இந்த பகுதியில எல்லாம் செய்து கொண்டிருக்காங்க அப்படி செய்து கொண்டிருக்கும் போது இருபத்தி ரெண்டாம் தேதி என்று ராஜேந்திரன் அவர்களும் பற்றை உரிமையாளர் அவரும் அதே போல சாந்தகுமார் பணியாளர் இருவரும் இருசக்கர சக்கர வாகனத்தில் செய்த அந்த நாய்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது ஒரு காரில் வந்து ஒரு அஞ்சு ஐந்தாறு பேர்கள் வந்து திட்டமிட்டு வந்து தடுத்து நிறுத்தி வீச்சரிவாளால் வெட்டி இரும்பு கம்பியால் அடித்து இன்றைக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை செய்து அந்த நகையெல்லாம் இன்னைக்கு எடுத்து சென்று விட்டார்கள் இந்த மாதிரி ஒரு அருவாளில் வெட்டுறது இரும்பு கம்பியில் அடிக்கிறதெல்லாம் எங்கள் பகுதியெல்லாம் எப்பவுமே அந்த மாதிரியெல்லாம் இல்லை இது மோசமான கலாச்சாரமாக இதை கோயம்புத்தூர் மாறி கொண்டிருக்கிறது காவல்துறை இதை வேடிக்கை பார்த்து கொண்டுருக்கிறது காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் காவல்துறை இன்றைக்கி நாலு பேர்த்தை அரசு இருக்காங்க இன்னும் அந்த பொருளை வீட்டு தரவில்லை இன்னைக்கு கண்டிப்பாக உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் இ இனிமேல் வருகின்ற எதிர்காலத்தில் இங்கிருக்கக்கூடிய சங்கணையை பற்றி வைத்திருக்கூடிய அந்த உரிமையாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அரசு அதுக்கு பொறுப்பு அது மட்டும் இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பணியாளர்லாம் இன்னைக்கு வெட்டுப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு வேலை செய்ய செய்ய வேலைக்கு போக முடியாது அதே போல அந்த உரிமையாளருக்கு அந்த செய்யக்கூடிய அந்த கூலிதான் கிடைக்கும் அந்த நகையெல்லாம் அந்த ஜுவல்லரி கிடைக்க அதனால எப்படி எதிர்காலத்துல வந்து இந்த மாதிரி எப்படி தொழில் செய்ய முடியும் என்ன பாதுகாப்பு